எல்லாமே நம்ம பண்ணி மிஷின் பேக்கிங் எல்லாமே மிஷினில் பேக் பண்ணி சேல் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். ஸோ இது வந்து இதில் இந்த பவுடரில் நீங்கள் காஃபி குடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு டேஸ்ட் வந்து ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் கிடைக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெகுலர் ஃப்ளேவர்ஸோட இதில் ஃப்ளேவர் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த
உங்களோட தொழிலையும் இதை போல் அறிமுகப்படுத்தணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஃபேஸ்புக் குரூப் இருக்குது, அதுலேயும் நீங்கள் உங்களுடைய வீடியோஸ் அண்ட் வாட்ஸ் உங்களுடைய பிஸ்னஸை போஸ்ட் பண்ணலாம். நிறைய தொழில்களை நம்மளோட யூடியூப் சேனலில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தொழில் லெஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் குறுகிய முதலீட்டில் நிறைய லாபம் பெறுவது எப்படிக்கான பிஸ்னஸ் அறிமுகம் பண்ணியிருக்கோம். சின்ன சின்ன அமௌண்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Start.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிலாக்ஸா வந்து ஒரு ரொம்ப நேரம் பேசி டயர்ட் ஆயிட்டோம் இல்லையா, அதுக்காக ஒரு காஃபி சாப்பிடலான்னு வந்தோம். ஸோ சாப்பிட்டோன்னே எங்களுக்கே ஒரு நல்ல டேஸ்ட் வந்தது. ஸோ என்னன்றது கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன சார் வணக்கம், இது என்ன சார் இது?
வணக்கம். நாங்கள் வந்து ஆக்சுவலாக கும்பகோணம் filter coffee traditional மெத்தடில் காஃபி ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது வந்து சிக்மங்களூர்லேருந்து காஃபி பீன்ஸ் நம்மளே எடுத்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ரோஸ்டிங், கிரைண்டிங் எல்லாமே நம்ம பண்ணி மிஷின் பேக்கிங் எல்லாமே மிஷினில் பேக் பண்ணி சேல் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம். ஸோ இது வந்து இதில் இந்த பவுடரில் நீங்கள் காஃபி குடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு டேஸ்ட் வந்து ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் கிடைக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெகுலர் ஃப்ளேவர்ஸோட இதில் ஃப்ளேவர் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த ரோஸ்டிங் மெத்தட் வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் அண்ட் கலர் கொடுக்கறதுல நல்லா ஹெல்ப் பண்ணும். இதில்
சார் எவ்வளோலேருந்து எங்களுக்கு தரீங்க சார்? குவான்டிட்டி எவ்வளோலேருந்து தரீங்க packet?
Minimum 250 grams packing பண்ணுறோம். ஏன்னா 1/2 kg 1 kg பண்ணுறதுல ஒரு 2 பேர் 3 பேர் தான் இருக்காங்கன்னா அவங்க ஒரு பேக்கெட் கூட வாங்கிக்கலாம். ஸோ 250 கிராம்ஸ் பேக்கிங்லேருந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்குறோம், ஷாப்ஸுக்கு கொடுக்குறோம். ஸோ ப்ளஸ்
சார் இப்போ யாராவது பிஸ்னஸ் வேணும்னாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்,
ஆமாம், நிறைய பேர் எங்கள்கிட்டேருந்து வாங்கி நிறைய பேர் விற்கிறாங்க.
ஜாப் ஒர்க்கும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், கண்டிப்பாக வீட்லேருந்து பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் ஆன்லைன் ஸ்டோர் வச்சுருக்கீங்கன்னா நாங்கள் கொடுக்குறோம், ஆன்லைன் ஸ்டோர்லேருந்து பண்ணிக்கலாம்.
ஓகே, மினிமம் எவ்வளோ சார் வாங்கணும் நாங்கள்?
எப்படி வேணால் பண்ணலாம். அப்படிலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை. உங்களுக்கு என்ன ஆர்டர் ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ நீங்கள் கொடுக்கலாம். நம்ம கம்பல்சரியாக மினிமம் 10 kg தான் வாங்கணும் அப்படின்னு, ஏன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அவங்களால பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
ஆமாம்
ஸோ மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்ல அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது.
சார், உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்க சார், காண்டாக்ட் பண்ணுறதுக்கு.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், கால் நம்பர் ரெண்டுமே வந்து 9176616603. Any time call பண்ணலாம் எனக்கு.
so நேயர்களே இதை பார்த்துட்டு சார் பேசுனதை கேட்டுட்டு நீங்க பிஸ்னஸ் வேணுன்றவங்க சார் அணுகுங்க. உண்மையிலே வந்து நான் சாப்பிட்ருக்கேன், சூப்பரா இருக்கு, நீங்களும் சாப்பிடுங்க. அந்த கும்பகோணம் டேஸ்ட் இங்க இருக்கும்.
Thank you, thank you madam, thank you.
Thank you sir, thank you. சந்திப்போம்.